வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தமிழகம் முழுவதும் கடந்த 9ஆம் தேதி வனத்துறை சார்பில் நீர்வாழ் பறவைகள் கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து நிலவாழ் பறவைகள் குறித்த கணக்கெடுப்பும் நடத்தப்பட்டது. கூடலூர் வனக்கோட்டத்தில் 23 இடங்களில் 77 வன பணியாளர்கள் மற்றும் 50 தன்னார்வலர்கள் இணைந்து இந்த கணக்கெடுப்பு பணியில் காலை 6:30 மணி முதல் ஈடுபட்டனர். சேரம்பாடி வனச்சரகத்தில் 5 இடங்களில் கணக்கெடுப்பு நடத்தப்பட்டதில் இருவாட்சி பறவைகள், பிளம் தலைக்கிளி, தங்க முதுகு மரங்கொத்தி, ஊதா நிற சூரிய பறவை, சிறிய நீர்க்காகம், ஆரஞ்சு மினிவிட், சாம்பல் நிற டிராங்கோ, சிலந்தி வேட்டைக்காரன் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட பறவைகள் இருப்பது கண்டறியப்பட்டு பதிவு செய்யப்பட்டது. வனச்சரகர் ஐயனார் தன்னார்வலர்கள் மத்தியில் கூறுகையில், பறவைகள் அதிக அளவில் இருந்தால் மட்டுமே அந்த இடம் செழிப்பான வனமாக காணப்படும். அதற்கு வனம் மற்றும் நீர் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். இதன் மூலம் மனிதர்கள் வாழ தேவையான காற்று மற்றும் நீர் கிடைக்க வழி ஏற்படும். எனவே கோடை காலங்களில் வனப்பகுதிகளை தீ வைத்து அழிக்கக்கூடாது. வீடுகளின் அருகே பழங்கள் தரும் மரங்களை நடவு செய்ய வேண்டும். கோடை காலங்களில் பறவைகளுக்கு வீடுகளை ஒட்டி தண்ணீர் வைத்து பறவை இனங்களை பாதுகாக்க மக்கள் முன்வர வேண்டும் என்றார்.
நம்ம ஒருங்கிணைந்த பறவைகள் கணக்கெடுப்பு, நிலவாழ் பறவைகள் கணக்கெடுப்பு இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் நடைபெறுது. அதில் வந்து நம்ம கூடலூர் வனக்கோட்டத்தில் சேரம்பாடி வனச்சரகத்தில் வந்து மொத்தம் 5 இடத்துல வந்து நிலவாழ் பறவைகள் கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இதில் வந்து சுமார் வந்து ஒரு 15 தன்னார்வலர்கள், அதாவது காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. ப்ளஸ் வந்து ஒரு 15 நம்ம ஸ்டாஃப்ஸு இருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்ணம்பள்ளி இதில் வந்து இருவாச்சி என்ற முக்கியமான ஒரு பறவை வந்து நம்ம வந்து அப்சர்வ் பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து நோட் பண்ணதில்லை யாருமே. இந்த டைம் வந்து நம்ம நோட்டீஸ் பண்ணியிருக்கோம். அது ஒரு முக்கியமான ஒரு அச்சீவ்மெண்ட் இந்த வட்டம் பேர்ட் சென்சஸில். அடுத்து வந்து ஹாக்கு, ஈகிள் அது வந்து காப்பி கார்டில் நோட் பண்ணியிருக்காங்க. ஸோ பறவைகள் கிட்டத்தட்ட வந்து இப்போ வரைக்கும் வந்து இன்னும் வெளியே போனால் தான் நம்மளுக்கு எத்தனை பறவைகள் இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 25 வகையான பறவைகள் வந்து தற்போது வரைக்கும் வந்து கணக்கெடுத்து வச்சுருக்காங்க. இனி போயிட்டு அதை அப்டேட் பண்ணுறப்ப தான் நம்மளுக்கு முழுமையான தகவல் நம்மளுக்கு கிடைக்க வரும்.
மாங்காடு காமாட்சியம்மன் கோவிலில் பாஜ மாநில செயலாளர் சுமதி தரிசனம் செய்தார். அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
ஒரு பெண்ணுக்கு மாங்கல்யம் மிகவும் முக்கியம். அந்த மாங்கல்யத்தை பறிக்கும் வேலையை இன்னைக்கு திமுக அரசு செய்து கொண்டிருக்கிறது. என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, டாஸ்மாக் ஊழல் கிட்டத்தட்ட 1000 கோடிக்கு மேலாக இந்த ஊழல் நடந்திருக்கு. இதை வந்து இன்னைக்கு இடி வந்து அம்பலப்படுத்திருக்கு. அதிகாரப்பூர்வமான அறிவிக்கை வந்ததுக்கு அப்புறமா தான் நாங்க இந்த ஒரு போராட்டத்துக்கு ஈடுபட்டிருக்கிறோம். அதற்கு முன்பாக இன்னைக்கு தமிழகம் முழுவதும் இன்னைக்கு காலை முதல் எல்லா இடத்துக்குமே பிரஸ் மீட் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதாவது டாஸ்மாக் ஊழல் வந்து பேஸ்ட் ஆன் எஃப்ஐஆரை பேஸ் பண்ணாங்க. சும்மா காமா சோமான்னு இந்த போராட்டம் நடத்தலைங்க. எஃப்ஐஆரை பேஸ் பண்ணி, அதுவும் மிகவும் முக்கியமான 3 எஃப்ஐஆர் பேஸ் பண்ணி, ஊழல் தடுப்பு சட்டம் 1988 விதி கீழும் மற்றும் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் prevention of money laundering act PMLA 2002 அதனுடைய ஆக்ட் படியும் நம்ம வந்து இந்த ஒரு நடவடிக்கை நம்ம எடுத்திருக்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு எம்ஆர்பி டாஸ்மாக் கடைகளில் மேக்சிமம் ரீட்டைல் பிரைஸ் ஒன்று இருக்குது. எம்ஆர்பியை விட அதிகமாக இந்த குவார்டர் பாட்டில்கள், இந்த குவார்டர் ஹாஃப் எல்லாம் எனக்கு தெரியாது, ஆனா இந்த விஷயங்களை படிச்சுட்டு நான் சொல்றேன் நாங்க. ஏன்னா ஒரு குவார்டர் பாட்டிலுக்கே 10ல இருந்து 30 ரூபாய் அதிகம் விற்கிறாங்க. ஸோ அதுல எவ்வளவு லாபம் பார்ப்பாங்க பாருங்க இன்னைக்கு. அதுல வரும் மிகப்பெரிய ஊழல். அது மட்டுமல்ல, மதுபான ஆலைகளுடன் இவங்க வந்து டாஸ்மாக் உயர் அதிகாரிகள் அவங்கள கை கோர்த்து கொண்டு லஞ்சங்கள் வாங்கி கொண்டு அவர்களுக்கு அந்த ஆர்டர் கொடுக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய இரண்டாவதான எஃப்ஐஆர். மூன்றாவது பாத்தீங்கன்னா, மதுபான ஆலைகள் வேலை செய்யற அந்த ஸ்டாஃப் இருப்பாங்கல்ல, அந்த ஊழியர்களுடைய பணி நிரந்தரம், பணி நியமனம் மற்றும் இடமாற்றம் இவற்றுக்கு மிகப்பெரிய அளவில் ஊழல் நடந்திருக்கிறது. இந்த 3 எஃப்ஐஆர்களை பேஸ் பண்ணி இன்னைக்கு இந்த கேஸை வந்து ஈடு எடுத்து அதை வந்து 5 நாட்கள் விசாரணைக்கு பிறகு இன்னைக்கு அம்பலப்படுத்திருக்காங்க, ரேஸ் பண்ணிருக்காங்க முந்தானத்து. ஸோ 1000 கோடிக்கு மேல் ஊழல்ன்றது இப்போதைக்கு முதல் தகவல் அறிக்கை வந்துருக்குதுங்க. ஒரு 4-5 கம்பெனி, அக்கார்டு, அப்புறம் எஸ்சிஐஎஃப்எல், அதுக்கப்புறம் சிவா டிஸ்டிலரிஸ், இந்த மாதிரி பல ஆலைகளையும் வந்து அவங்க 5 கிட்டத்தட்ட 6 ஆலைகளையும் அவங்க வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்க. இது கூட சேர்ந்து பாட்டில் கம்பெனி, தேவி பாட்டிலிங், அதுக்கப்புறம் கிறிஸ்டல் பாட்டிலிங், அப்புறம் ஜிஎஃப்எல், இவங்களோட எல்லாம் ஹோல்டிங்ஸ், இவங்களோட எல்லாம் சேர்ந்து அவங்க வந்து அந்த ஆராய்ச்சி பார்த்ததுல மிகப்பெரிய ஊழல் கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம எல்லாம் பார்த்துருப்போம் பாட்டில் என்ன வந்துட போகுது. அந்த பாட்டில் கூடிய ஸ்டிக்கரை வந்து ஒரு 1000 பாட்டில் கவர்மெண்ட் போட சொன்னாக்கா இவங்க 1300 போடுறது, 1400 போடுறது. ஸோ வெளியில வர வேண்டிய பாட்டில் பார்த்தீங்கன்னா திருப்பி வாங்குறது 1000 தான். ஆனா அந்த மிச்சம் இருக்க 400 பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து பிளாக்ல விற்கிறது. அதே மாதிரி ஒரு மதுபான ஒரு 1000 பேரல்ஸுக்கு வந்து சாராயம் தயாரிக்கிறதுக்கு எவ்வளவு எரிபொருள், எவ்வளவு தேவையோ ஒரு செலவினங்கள், அது எல்லாத்தையும் அவங்க 1400 ஆக்குறது. 1100 ஆக்குறதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த 1000 மட்டும்தான் வந்து சேல்ஸுக்கு வரும், மிச்சம் 400 வெளி சேல்ஸுக்கு போயிடுது. இது வந்து நாங்க சொல்ற கருத்து இல்லைங்க, அந்த அந்த ஊழியர்கள், அந்த டாஸ்மாக்ல வேலை செய்யற ஊழியர்களே சொல்ற அதிகாரப்பூர்வமான கருத்து. இதை வந்து ஏடி வந்து இன்னைக்கு ஆராய்ந்து பார்த்து இதில் உண்மை இருக்குன்னு சொல்லிட்டு இந்த PMLA act மூலமாகவும் இந்த பண மோசடி வழக்கு வந்து உறுதிப்படுத்தி ஊர்ஜிதப்படுத்தி இன்னைக்கு வந்து அதை கொண்டாந்துருக்கிறாங்க. இதை வந்து ஒரு அறிக்கை மூலமா வெளியிட்டிருக்காங்க. இன்று மாண்புமிகு மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் சொன்னது போல் இவரை வந்து சும்மா விட்டு வைக்க கூடாது. அப்பேற்பட்ட ஒரு துறையில் இருக்கிற ஒரு அமைச்சரின் கீழ் இருக்கின்ற ஒரு இலாக்காவில் இன்றைக்கு இவ்வளவு பெரிய முறைகேடை வந்து அம்பலப்படுத்திருக்கிறாங்க. அப்படின்னும் பொழுது இதற்குரிய நடவடிக்கைகளை நமது அமலாக்கத்துறை முறைப்படி எடுத்து அந்த அமைச்சருக்கும் அந்த இலாக்காவிற்கும் என்ன தண்டனை கொடுக்குமோ அதை கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். இன்னைக்கு மதுபான ஆலைகள் வந்து மாமன்கள் என்றால் பாட்டில் கம்பெனிகள் மச்சான்கள். இந்த மாமனையும் மச்சானை இயக்கிறது யாருன்னு பார்த்தா நமது அண்ணன் செந்தில் பாலாஜி. அண்ணன் செந்தில் பாலாஜி சம்பாரிச்சு யாருக்கு கொடுக்குறாரு? தனக்குத்தானே அப்பாவென்று பெயர் சூட்டி கொண்டு இன்னைக்கு எல்லாரும் என்ன அப்பான்னு கூப்பிடுறாங்க பாத்தீங்களா, அந்த அப்பாவுக்கு இவர் கொடுத்து கொண்டிருக்கிறார். இப்பேற்பட்ட அப்பா, அண்ணன், மாமன், மச்சான் செய்கின்ற ஆட்சிகள் நமக்கு தேவைதானே என்பதை மக்கள் உணர வேண்டும்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே தேவாலா வனச்சரக எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் தனியார் தேயிலை தோட்டம் உள்ளது. அங்குள்ள குடிநீர் தொட்டி பகுதியில் சிறுத்தை குட்டி ஒன்று உயிரிழந்து கிடப்பதாக வனத்துறைக்கு தகவல் கிடைத்தது. ஸ்பாட்டிற்கு விரைந்த வனவர் பாலகிருஷ்ணன் தலைமையிலான வனக்குழு விசாரணை மேற்கொண்டது. கால்நடை டாக்டர் ராஜேஷ்குமார் தலைமையில் மருத்துவக்குழு சிறுத்தை குட்டியை பிரேத பரிசோதனை செய்தனர். உயிரிழந்தது 8 மாத பெண் சிறுத்தை குட்டி நோய் பாதிக்கப்பட்டு உயிரிழந்ததாக தெரிய வந்தது. அதே இடத்தில் ஏற்கனவே சிறுத்தை ஒன்று காயங்களுடன் மயக்க ஊசி செலுத்தி பிடிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. வனத்துறையினர் தொடர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் கேத்தி பாலாடா பகுதியில் வடமாநில தொழிலாளர்கள் குடியிருப்பு உள்ளது. இதன் அருகே கழிவுநீர் தொட்டியில் இன்று அதிகாலை காட்டெருமை சிக்கியது. இதில் காட்டெருமையின் வயிறு மற்றும் பின்னங்கால் முழுவதும் கழிவுநீர் தொட்டியில் இருந்து வெளியே எடுக்க முடியாமல் பரிதவித்தது. அப்பகுதி மக்கள் வனத்துறைக்கு தகவல் கொடுத்தனர். அங்கு வந்த குந்தா வனத்துறையினர் காட்டெருமையை பொக்லைன் மூலம் மீட்க 20,000 ரூபாய் செலவாகும், தொகையை கொடுத்தால் காட்டெருமையை மீட்போம் என்றனர். ஏழை மக்களால் தொகையை வழங்க முடியாமல் போனது. அதைத் தொடர்ந்து உயிருக்கு போராடிய காட்டெருமையை வனத்துறையினர் மீட்காமல் விட்டு சென்றனர். இந்நிலையில் மாலை 5 மணி அளவில் காட்டெருமை பரிதாபமாக உயிரிழந்தது. வனத்துறைக்கு தகவல் அளித்தும் நடவடிக்கை எடுக்காமல் அலட்சியம் காட்டியதால் 12 மணி நேரமாக போராடிய காட்டெருமை பரிதாபமாக உயிரிழந்தது. இப்பகுதி மக்கள் கூறுகையில், தமிழகத்தில் அரசு இயந்திரம் துருப்பிடித்தது போன்று உள்ள நிலையில் அரசு துறைகளும் அதே நிலைக்கு மாறி மனித உயிருக்கும் உத்தரவாதம் இல்லாத நிலை ஏற்பட்டுள்ளது. உயிருக்கு போராடிய வாயில்லா ஜீவனை உயிருடன் சமாதி கட்டிய சம்பந்தப்பட்ட வன ஊழியர்களை டிஸ்மிஸ் செய்ய முதல்வர் ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வனவிலங்கு ஆர்வலர்கள் வலியுறுத்தினர்.